புதிய பாஜக தலைவர் யார்? Annamalai நீக்கம் உறுதி. அடுத்தடுத்து பாஜகவில் பரபரப்பு. அதாவது அதிமுக பாஜக கூட்டணிக்காக பாஜக மாநில தலைவர் Annamalai அந்த பதவியிலிருந்து மாற்றப்படுகிறார் என்றும் அவருக்கு பதிலாக புதிய தலைவரை பாஜக தேசிய தலைமை தேர்வு செய்து வருவதாகவும் செய்திகள் கசிந்து வருகின்றன. இதனை உறுதி செய்யும் வகையிலேயே தமிழ்நாடு மாநில பாஜக தலைவர் பதவிக்கு போட்டியிட விரும்புவோர் இன்று விருப்ப மனு அளிக்கலாம் என்று அந்த கட்சியின் தலைமை அறிவித்துள்ளது. அந்த வகையில் தமிழக பாஜக தலைவர் பதவியிலிருந்து Annamalai மாற்றப்படக்கூடும் என்கின்ற தகவல் கசிந்தவாறே உள்ளது. இதனிடையேதான் தமிழகத்தின் புதிய பாஜக தலைவருக்கான போட்டியில் Annamalai தான் இல்லை என்று செய்தியாளர்கள் சந்திப்பில் கூறியிருந்தார். இதனையடுத்துதான் தலைவர் பதவிக்கு நயினார் நாகேந்திரன், பொன் ராதாகிருஷ்ணன், எல் முருகன், வானதி சீனிவாசன், கருப்பு முருகானந்தம் என பல சீனியர்கள் வரிசையில் காத்திருப்பதாக தெரிய வருகிறது. இதில் நயினார் நாகேந்திரனுக்கு அதிக வாய்ப்புகள் உள்ளது என்று சொல்லப்பட்டு வருகிறது. அதேபோல் மாநில தலைவர் தேர்தலில் போட்டியிடுவோர் இன்று விருப்ப மனு தாக்கல் செய்யலாம் என்று பாஜக தலைமை அறிவித்துள்ளது. மாநில தலைவர் தேர்தலை நடத்தும் அதிகாரியாக தற்போதைய மாநில துணைத் தலைவர் சக்கரவர்த்தி நியமிக்கப்பட்டுள்ளார். மேலும் மாநில தலைவர் தேர்தல் குறித்து சக்கரவர்த்தி இது தொடர்பாக அறிக்கை ஒன்றையும் வெளியிட்டுள்ளார். அதில் பாஜகவின் அமைப்பு தேர்தல் இறுதிக்கட்டத்தை அடைந்துள்ளது. கிளைகள் முதல் மாவட்ட தலைவர், மாநில பொதுக்குழு உறுப்பினர்கள் வரை தேர்தல் முடிவடைந்து உள்ளது. புதியவர்கள் பலர் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர். தற்போது இறுதியாக மாநில தலைவர் மற்றும் தேசிய பொதுக்குழு உறுப்பினர்களுக்கான தேர்தலுக்காக விருப்ப மனுக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதாவது மாநில தலைவர் தேர்தலில் போட்டியிடுவோர் குறைந்தது பத்து வருடமாவது அடிப்படை உறுப்பினராக இருக்க வேண்டும் என்ற விதிமுறை கொண்டு வரப்பட்டுள்ளது. இதை பாஜக நிர்வாகிகள் பலர் எதிர்பார்க்கவே இல்லை. இதனால் மாநில தலைவர் பதவிக்கு பலரும் போட்டியிட முடியாத சூழல் ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக நயினார் நாகேந்திரனுக்கு நிறைய வாய்ப்புகள் இருந்ததாக சொல்லப்பட்ட நிலையில் பத்து வருடம் கட்சியில் இருந்தால்தான் போட்டியிட முடியும் என்ற விதிமுறை வந்துள்ளது. ஆனால் நயினார் நாகேந்திரன் பாஜகவில் இணைந்து எட்டு ஆண்டுகளே ஆகின்றன. இந்த நிலையில்தான் பாஜக மாநில தலைவராக நயினார் நாகேந்திரன் போட்டியின்றி தேர்வு செய்யப்பட்டுள்ளார். பாஜக தலைவர் பொறுப்புக்கு நயினார் நாகேந்திரன் மட்டுமே விருப்ப மனு அளித்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதன் மூலம் தமிழ்நாடு பாஜகவின் பதிமூன்றாவது தலைவரானார் நயினார் நாகேந்திரன். அவர் போட்டியின்றி Annamalai இடத்தை நிரப்ப உள்ளார். பாஜக மாநில தலைவராக பத்து வருடம் கட்சியில் இருக்க வேண்டும். ஆனாலும் அது அடையாள விதிதான், கட்டாய விதி கிடையாது. இந்த நிலையில்தான் Annamalai நீக்கப்பட்டு எட்டு வருடமாக கட்சியில் உறுப்பினராக இருக்கும் nayinarnagenthiran அந்த இடத்தை பிடித்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அதிமுக பாஜக கூட்டணி உடைவதற்கான முக்கிய காரணங்களில் ஒன்றாக கருதப்படும் பாஜக தமிழக தலைவர் Annamalai தலைவர் பதவியிலிருந்து அதிரடியாக நீக்கப்பட்டுள்ளார். இதனால் Annamalai விரைவில் டெல்லி சென்று தன்னுடைய ராஜினாமா கடிதத்தை கொடுப்பார் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது.